Welcome to Radha Kalai kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இட்லி மாவில் குழி பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வானல் வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பை நல்லா வதக்கி விடுங்க. கடலப்பருப்பு வதங்கினதும் இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். உங்களுக்கு மாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும் வெங்காயம். வதங்கின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இட்லி மாவில் இந்த ஆறுனதை சேர்த்துக்கலாம். நம்ம சூடாகவே சேர்க்கலாம். சூடாக சேர்த்தனா அந்த கடலப்பருப்புலாம் போயிட்டு ஒன்றா ஒட்டிக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சு சேர்த்திங்க அப்படின்னா தனித்தனியாகவே வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க உப்பு. இப்போ வந்து அடுப்பில் நம்ம குழி பணியார கல் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கல் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு குழியிலே இதுமாரி மாவு ஊற்றிக்கலாம். எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிட்டு மேலே ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதுமாரி கம்பி வடை எடுக்கிற கம்பி இருந்தால் அந்த கம்பி வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்பூனால் கூட திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வெந்துடும். வெந்த பிறகு இதுமாரி நம்ம கம்பியாலே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.